அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில் இன்னைக்கு பார்க்க போகிறது நான்காவது பாகம். நடன வகுப்பு முடிந்தது. சுவரில் சாஞ்சு ஓரமாக அமர்ந்திருந்த பூஜாவை அழைச்சிக்கிட்டு மண்டபத்திலிருந்து வெளியே வந்தா ஷாலு. ஷாலுவோட ஷோல்டர் பேகு அவளோட முதுகில் சவாரி செஞ்சிட்டு இருந்தது. மரப்பாச்சி பொம்மையை கையில் வச்சிருந்தா. பூஜாவும் தன்னோட ஸ்கூல் பேகை முதுகில் மாட்டியிருந்தா. மறு கையில் அவளது சாப்பாட்டு கூட இருந்துச்சு. ஆமா, இன்னைக்கு சுடிதார் போடாம ஸ்கூல் யூனிஃபார்ம்ல ஏண்டி வந்துட்ட அப்படின்னு கேட்டா ஷாலு. அதுவா என்று கொஞ்ச நேரம் யோசிச்ச பூஜா, ஸ்கூல் வேன் வந்ததே லேட்டு, இதில் சுடிதார் மாற்றிட்டு கிளாஸுக்கு வர இன்னும் லேட் ஆகிடும்னு தான் வீட்டுக்கு போகாமல் நேராக இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா பூஜா. ஏண்டி, நானும் அதில் தானே வந்தேன், உனக்கு நிஜமாவே தலைவலி தானா, இல்லை யூனிஃபார்மில் வந்ததுக்கு நந்திதா அக்கா ஏதாச்சும் சொன்னாங்களா? கொஞ்ச நாளாவே உன் மூஞ்சியே சரியில்லையே, வேனில் வரும்போது கூட பேசுறதே இல்லை, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்டா ஷாலு. நிஜமாவே தலைவலி தாண்டி. அப்படின்னா சரி, வேணும்னா சாயங்காலம் உங்க அம்மா ஆஃபீஸ் விட்டு வந்ததும் டாக்டரை போய் பாருடி. ஸ்கூல் போர்டில் எழுதுறதை படிக்க முடியுதுல்ல, கண்ணில் எதுனா கோளாறா இருந்தா கூட அடிக்கடி இப்படி தலைவலி வரும். ஊர்ல இருக்கிற என்னோட கசின் சூர்யாவுக்கும் இப்படித்தான் தலைவலி வந்துட்டே இருந்துச்சான். அதுக்கப்புறம் கண் டாக்டரை பார்த்து ஐ டெஸ்ட் எல்லாம் செஞ்சு இப்போ கண்ணாடி போட்டிருக்கான். கண்ணாடி போட்டதுக்கு அப்புறம் தலைவலியே இல்லைன்னு என்கிட்ட சொன்னான். அதெல்லாம் ஒண்ணுமில்லடி, கொஞ்சம் தொண தொணக்காம இருக்கியா, தலையை வேற வலிக்குது, அமைதியா வாயேன் என்று எரிச்சலா சொன்னா பூஜா. இவ மௌனமாயிட்டா. ஷாலுவுக்கு வியப்பா இருந்தது. பூஜாவோட இயல்பு இது கிடையாது. அவளே எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பா. அவ அமைதியா இருக்கிறாளே அப்படின்னு பேச போய் இப்போ ரொம்ப கோபப்படுறாளே என்று யோசிச்சபடி நடந்தா ஷாலு. அவளோட மௌனம் என்னவோ போல இருந்தாலும் சரி, இனி நாம எதுவும் கேட்கக்கூடாது, அவளா பேசட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா ஷாலு. கொஞ்ச தூரம் போனதும், ஆஃபீஸ்ல இருந்து எங்க அம்மா வர்ற வரைக்கும் நான் உங்க வீட்டில் வந்து இருக்கட்டுமா அப்படின்னு கேட்டா பூஜா. வாயேன், ஆனா நீ எப்பவும் உன் வீட்டுக்கு கீழே இருக்கிற அந்த தாத்தா வீட்டுக்கு தானே போவ அப்படின்னு கேட்டா ஷாலு. ஆமா, ஆனா இனிமே அங்க போக வேணாம்னு பாக்குறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லும் போதே பூஜாவோட குரல் ரொம்ப கம்மிச்சு. ஏய், என்னடி திடீர்னு அழுகுற மாதிரி ஆயிட்ட அப்படின்னு ஷாலு கேட்டதும், எதுவும் கேட்காத அப்படின்னு கோபமா சொன்னா பூஜா. சரி விடுடி, நான் எதுவுமே கேட்கல. வீடு வந்து சேர்ற வர ரெண்டு பேருமே பேசிக்கவே இல்லை. அந்த அறைக்குள்ள ஷாலுவும் பூஜாவும் மட்டும் இருந்தாங்க. ஷாலுவோட அம்மா அமுதாவும் தம்பி ஹரியும் ஹாலில் தொலைக்காட்சியில மூழ்கி இருந்தாங்க.
அம்மா கொடுத்து விட்டு போன சுண்டல் கிண்ணம் இருவரோட முன்னாடியும் இருந்துச்சு. இப்படியே பேசாம உட்கார்ந்திருந்தா என்னடி அர்த்தம்? ஏன்னு தானே கேட்டேன். சொல்லுறதா இருந்தா சொல்லு, வேணாட்டி போ, நான் ஒன்னும் கேட்கல. ஆனா இந்த சுண்டலை சாப்பிட்டுடு, இல்லாட்டி இதையும் என் தலையில கட்டிடுவாங்க எங்க அம்மா அப்படின்னு சொன்னா ஷாலு. பூஜா எதுவும் பேசாம தன் அருகில் இருந்த சுண்டல் கிண்ணத்தை எடுத்து சாப்பிட தொடங்கினான். தன்னுடைய பங்கு சுண்டலையும் மரப்பாச்சி இளவரசியையும் தூக்கிக்கிட்டு அறையின் இன்னொரு பக்கமா தள்ளி போய் அமர்ந்துகிட்டா ஷாலு. அவள் போவதை பார்த்த பூஜா அப்போதுதான் மரப்பாச்சியை கவனித்தா. ஏய், அது என்னடி அது புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டா பூஜா. போன முறை ஊருக்கு போனப்ப என்னோட தாத்தா கொடுத்த மரப்பாச்சி பொம்மை அப்படின்னு சொன்னா ஷாலு. மரப்பாச்சி பொம்மையா? கவுன் எல்லாம் போட்டு பார்க்கவே நல்லா இருக்கு ஷாலு, எங்கே கொடு பார்க்கலாம் என்று இவள் அருகில எழுந்து வந்தா பூஜா. அவ கையில மரப்பாச்சியை கொடுத்துட்டு ஷாலு அமைதியா சுண்டலை சாப்பிட தொடங்கினான். மரப்பாச்சி பொம்மையை வாங்கி பார்த்தவ அது மூக்க தொட்டு பார்த்தா. இது பொம்மை மாதிரியே இல்லையேடி, நிஜமான ஆளு மாதிரியே இருக்கு. இது மூக்கு கையெல்லாம் தொட்டு பார்த்தா சாஃப்டா இருக்கிற மாதிரியே இருக்கே. ஆமா, அப்படித்தான் இருக்கு. சரி சரி, அந்த பொம்மையை கொடு, நான் கேட்டா மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற என்று பூஜாவின் கையில் இருந்த மரப்பாச்சியை வாங்கிக்கிட்டா ஷாலு. சில நிமிடங்கள் அங்க மௌனமா இருந்தது. சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல ஷாலு, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல என்ற பூஜா சிறிது தயக்கத்துக்கு பின்னாடி, எங்க வீட்டுக்கு கீழே இருக்கிறவங்கள உனக்கு தெரியும் தானே அப்படின்னு கேட்டா. ஆமா, ஒரு தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க. அவங்க நல்லவங்க இல்லடி. நல்லவங்க இல்லையா? அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் கெட்டவங்களா? என்ன சொல்ற? அந்த பாட்டி இல்லடி, அந்த தாத்தா தான். தாத்தாவா? ஆமாண்டி, அவருதான் என்ற போதே பூஜாவோட கண்கள் கலங்குச்சு. ஏண்டி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா ஷாலு. நீ ஏன் அடிக்கடி சைலண்ட் ஆயிடுற? உன்னை பேச வைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு என்ற ஷாலு, மரப்பாச்சி இளவரசியே உயிரோட வா, வந்து பூஜா கிட்ட ஏன் அழறான்னு கேளு அப்படின்னு சொன்னா ஷாலு. ஷாலுவோட செயல்கள் மர்மமா இருக்கிறதுக்கு பார்த்த உடனே அவளை வினோதமா பார்த்தபடி கண்களை தொடச்சிக்கிட்டா பூஜா. ஷாலுவோட கையில இருந்த மரப்பாச்சி இப்போ பொறுமையா தன் கை கால்களை அசைச்சது. இத பார்த்த அதிர்ச்சியில ஆன்னு வாயை திறந்தா பூஜா.